நாங்கள் இன்னைக்கு வந்து ஹேர் கட் பண்ண போகிறோம்.
Oh my God!
Hello friends, welcome back to our channel Nellai couple. மொட்டை தான் அடிக்கணும், மொட்டை அடிக்க போகிறோம்.
ஆஹா.
ஸ்கூலுக்கு போகிறதுக்கு உனக்கு டைம் ஆகுதா ஆகலையா?
ஆஹா. ஆஹா.
நிறைய டைம் ஆகுதுல ஸ்கூல் போகிறதுக்கு. ஆ
அது நான் டைம் ஆக்க மாட்டேன்.
ஆ மொட்டை அடிச்சிட்டோன்னு வச்சுக்கியா, எண்ணெய் தேய்க்காண்டாம், தலையலைக்காண்டாம், எதுவுமே வேண்டாம். ஸ்கூலுக்கு குளிச்ச உடனே ட்ரெஸ்ஸை மாற்றினா ரெடி, அவ்வளோதான்.
அருமையான ஐடியா, அருமையான ஐடியா.
எதுவுமே பண்ண வேண்டாம், ஈஸியாக விரட்டுறலாம். உண்மையாக தான்.
ஏய், எனக்கு இருக்கிற அறிவுக்கு இந்த ஆளினார் அழகுராஜா அமெரிக்காவில இருக்க வேண்டியவன்டா.
அதனால திஷாக்கு நாங்கள் இன்னைக்கு வந்து ஹேர் கட் பண்ண போகிறோம்.
கூடங்குளம் ஜம்போ பேக்கரிக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ருத்ரா பியூட்டி பார்லருக்கு தான் பாப்பாவுக்கு ஹேர் கட் பண்ணதுக்கு கூட்டிகிட்டு போனோம். ஆல்ரெடி அவங்க அப்பா சொல்லிட்டாங்க, பாப்பாவுக்கு வந்து ஹேர் வந்து ரொம்ப கட் பண்ணக்கூடாது, அதே லென்த் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியே சொன்னாங்க. அதே லென்த்தில் எப்படி கட் பண்ண முடியும்? சரி, நம்ம வந்து பியூட்டி பார்லரில் அந்த அக்காட்ட போய் சொல்லி ஏதாவது சஜஷன் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். பார்லர் உள்ளே போனதுமே அப்படியே சூப்பராக இருந்தது. நம்ம ஊரில் இப்படி ஒரு பார்லரா அப்படின்னு தான் நினச்சேன். அவ்வளோ நீட்டாக, அவ்வளோ அழகாக, அந்த பெயிண்டிங் கலரே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
எங்க எங்க பாப்பாவுக்கு வந்து லென்த் அதே லென்த்து தான் இருக்கணும். ஆனால் முடி ரொம்ப ஒல்லியாக தெரியுது, அதனால கொஞ்சம் அடர்த்தியாக தெரிகிற மாதிரி என்ன கட் பண்ணலான்னு கேட்டதுக்கு லேயர் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
பாப்பாவோட ஹேர் வந்து இப்போ வந்து இந்த லென்த்துக்கு தான் இருக்குது. நமக்கு வெட்டி முடிச்சோன்னா எவ்வளோ லென்த் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.
திரும்ப திரும்ப. ஆ
ஐயோ, என்ன செய்வாங்க?
பயமா இருக்கா?
ரொம்ப ஐயோ, பயமா இருக்குன்னு சொல்லிட்டே தங்கம்.
பயமா இருக்கு. எதுக்கு
தண்ணி தான், ஜஸ்ட் தண்ணி தான், ஒன்றும் இல்லை. நீ அப்படியே வச்சு
குளிப்போம்லாமா? அந்த மாதிரி தான்.
ஷாம்பு போட போறோம், சரியா? உன் தலை எண்ணெயா இருக்குல்ல? ஆமா.
முடி கட் பண்ணும்போது நல்லா ஷாம்பு போட்டு நல்லா விரித்து வச்சு அப்படி கட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அவங்க வந்து ஷாம்பு போட்டு ஃபஸ்ட்டே க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க தலையை. ஆல்ரெடி நாங்கள் வந்து கேட்டப்போவுமே அவங்க இல்லை இங்கே கொண்டு வாங்க, நான் தலையை வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் கட் பண்ணி விட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இங்கே வந்து தான் வாஷ் பண்ணியிருந்து.
திஷா இப்போ பயமா இருக்கா? பயமா இல்லைல்ல?
நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ.
அப்படியே விஷா, எப்படி ஜம்முன்னு இருக்கா? ஏன்னா ஹேர் கட் பண்ணோன்னா சூப்பராகிடுவா நீ. பேசாமல் மொட்டை அடிச்சு விட்ருங்கக்கா. மொட்டை அடிச்சிருவோமா? கொஞ்சம் ஒரே இருக்கா மொட்டை அடிப்போம், லைட்டாக மொட்டை அடிச்சிருவோம். ஆ, மொட்டை அடிப்போமா?
மொட்டைனா டக்குன்னு போடலாம், ஈஸியாக போடலாம், டக்குன்னு முடிஞ்சிடும்.
ஆமாம், மொட்டை டக்குன்னு போட்டுடலாம்.
ஆமாம், வேலையும் முடிஞ்சிடும். எனக்கும் ஈஸியாக இருக்கும்.
ஆமாம், உனக்கு பயமாக இருக்கும்ல, அதனால மொட்டையே அடிச்சிருவோம் நம்ம.
அடடா, வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
வச்சிருக்காங்க. எப்படி கெட்டி வச்சிருக்காங்களா? இனி அப்படியே மொத்தமாக ஒரு பிளேடு வச்சு அப்படியே வலிச்சு மொத்தமாக எடுத்துருவாங்க.
ஆமா.
மொட்டை போடும்போது எப்படி இருக்கும் பார்த்துருக்கால, அதே மாதிரி இருக்கும் கரெக்டாக.
மூத்த போறது.
என்னது,
மூத்த.
ஒரே ஒரு மொட்டை
ஐயோ, இப்படிதான் சொல்லுவான்.
இல்லை, ரெட்டு ஜடை முன்னாடி கட்டியாச்சா, பின்னாடி முடியெல்லாம் வலிச்சிட வேண்டியதான். 4 ரெட்டு ஜடையா? 4 கொண்டை கட்டிட்டு போறியா?
பாப்பாவோட ஹேர் வந்து முன்னாடியை விட லென்த் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கா, இல்லைனா லென்த் வந்து நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து கொஞ்சம் நல்லா அடர்த்தியாக லென்த்தாக தெரிஞ்ச மாதிரி தான் பாப்பாவோட ஹேர் பார்க்குறதுக்கு தெரிஞ்சுது. பாப்பாவும் அங்கே இருக்கிற ஒவ்வொரு திங்ஸாக பார்த்து இது என்னது அது என்னதுன்னு கேட்டுக்கிட்டே நச்சரிச்சுட்டே இருந்தா.
ருத்ரா பார்லரில் வந்து ஹேர் ஸ்ட்ரைட்னிங்கும் பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி கெரட்டின், பொட்டெக்ஸ் ட்ரீட்மெண்ட் எல்லாமே இங்கே இருக்குது. அதே மாதிரி ஏர்லோப் ட்ரீட்மெண்ட்டும் இருக்குது. நானும் என்னோடய காது கொஞ்சம் தொங்கி போய் தான் இருக்குது. சீக்கிரம் காது அடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். காது ஓட்டை அடைக்கிறத வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வர வீடியோ போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். வீடியோ போடணுமா போடாண்டாமான்னு நீங்கள் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இங்கே வந்து hydra facial, heel peel treatment எல்லாமே இருக்குது. எல்லாத்துக்குள்ள மிஷினுமே அவங்க வச்சுருக்காங்க. எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நம்ம போடக்கூடிய HD makeup, stone proof makeup, அப்புறம் ஏர் ப்ரஷ் மேக்கப், எல்லா மேக்கப்புமே இவங்க பண்ணி கொடுக்குறாங்க. நாங்கள் கேட்கும் போது மற்ற இடத்த விடலாம் இங்கே வந்து நல்லா கம்மியான ரேட் தான் சொன்னாங்க.
அத்தை அத்தை இதுல என்ன
என்னம்மா? அதுல ஒண்ணுமே இல்லைம்மா. அதுல திங்ஸ் தான் அத்தை வச்சிருக்கேன், அடுக்கி வச்சிருக்கேன்.
வாங்க.
பாப்பா கொஞ்ச நேரத்துலேயே அவங்க கூட அத்தை அத்தைன்னு நல்லா க்ளோஸ் ஆகிட்டான்.
எங்க எங்க
இது என்னது அது என்னது, இனி நான் வந்து காலுக்கு பெடிக்யூர் பண்ண போகிறேன், ஹேருக்கு கலர் அடிக்க போகிறேன்னு ஒரே அவங்ககிட்ட ஒவ்வொன்றா கேட்டுக்கிட்டே இருந்தா. ஏதாவது பெரிய ஃபங்க்ஷனுக்கு போகும்போது நல்லா மாடர்னாக நகை வந்து வியர் பண்ணணும் அப்படின்னாலும் இங்கே நகையும் வந்து வாடகைக்கு வச்சுருக்காங்க. நம்ம ரெண்டுக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கலாம். நகை நிறைய டிசைன்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. பிரைடுக்கு தேவையான நிறைய டிசைன்ஸ், நெக்லஸ், நெக் செட் எல்லாமே வச்சுருந்தாங்க. நம்மளும் கூட ஒரு
க்ளோஸான ரிலேஷன் வீட்டு ஃபங்க்ஷனுக்கெலாம் போகும்போது இந்த நகையை வந்து நம்ம ரெண்டு எடுத்துக்கலாம். நிறைய டிசைன்ஸ், சூப்பர் சூப்பரான டிசைன்ஸ்லாம் வச்சுருக்காங்க.
கோல்டு ஜுவல்லரி மாதிரி மட்டும் இல்லாமல் நைட்டு வந்து நம்ம ஃபங்க்ஷன்ஸ்க்கு நல்லா மாடர்னாக வியர் பண்ணக்கூடிய நிறையா stone work necklace, neck set அதுவும் வச்சுருக்காங்க. நம்ம ஒன் டே வியர் பண்ணுறதுக்கு நிறையா மணி கொடுத்து வேஸ்ட் பண்ணுறதை விட இந்த மாதிரி ரெண்டுக்கு எடுத்து யூஸ் பண்ணோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பார்லரோட ஃபுல் டீட்டெயில்ஸும் நான் இந்த வீடியோவோட ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னா போய் செக் பண்ணி பாருங்கள்.
உங்கள் யாருக்கெல்லாம் லாங் ஹேர் ரொம்ப பிடிக்குமோ அவங்க கீழே வந்து லாங் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் ஷார்ட் ஹேர் பிடிக்குமோ அவங்க ஷார்ட்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை வச்சு தான் வீடியோ யாரெல்லாம் கடைசி வரை பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிவ் அவே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் பாப்பாவோட இந்த நியூ ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்கும் அப்படின்னும் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணிவிட்டு அப்படியே உங்கள் பக்கத்து வீட்டு பாப்பா இல்லைன்னா ஃப்ரெண்டோட பாப்பா யாருக்காவது ஹேர் கட் பண்ணணுன்னாலும் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணி விட்டுருங்க.
ஆமாம், உனக்கு அடுத்த வாட்டி கலர் அடிச்சிருவானே.
பர்பிள் கலர் அடிப்போம் உனக்கும். ஆ, ஸ்கூலு ஆனுவல் டே வரும்போது தான் இதே மாதிரி பர்பிள் கலர் அடிச்சு தரேன். சரியா? பாபி டால் மாதிரி ஆயிடுவா கரெக்டா.